நலமோடு வாழ சில குறிப்புகள். இந்த ரமலான் மாதத்தில் லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியும் சூரியன் மறைவுக்கு அப்புறமா 30 நாட்கள் வரை நோன்பு வச்சுக்கிட்டு வராங்க. ஸோ இந்த நோன்பு வைக்கக்கூடியது அவங்க உடலுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தருது? அதுவும் கோடை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ரமலான் மாதம் வந்ததுனால இந்த 30 நாட்களும் நம்ம உண்ணாமல் இருந்ததுனால நம்ம உடலில் என்னென்ன ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இந்த மாதிரி சாப்பிடாமல் இருக்கிறது, அதாவது ஒரு மாதத்துக்கும் சாப்பிடாமல் இருக்கிறது நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக முதல் 2 நாட்கள் ரொம்ப கடினமான நாட்கள்னு சொல்லலாம். நம்ம உடல் உண்ணாமல் இருக்கிற நிலைக்கு வரத்துக்கு 8 மணி நேரம் ஆகுது. இது நம்ம குடலில் உள்ள உணவுகளுடைய ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுக்கு எடுத்துக்கக்கூடிய நேரமாக இருக்குது இந்த 8 மணி நேரம். இந்த 8 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம உடலில் நமக்கு ஆற்றல் தரக்கூடியது நம்ம கல்லீரலும் நம்ம தசைகளில் இருக்கக்கூடிய குளுக்கோஸும் தான் நம்மளை செயல்பட வைக்கிது. பின்னர் நம்ம சாப்பிடாமல் இருக்கும்போது நம்ம உடலில் உள்ள குளுக்கோஸும் தீர்ந்து போனதுக்கப்புறமா நம்ம உடலில் உள்ள கொழுப்புகள் தான் நம்மளுக்கு ஆற்றல் தரக்கூடியதாக, சக்தி தரக்கூடியதாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய ஆற்றலுக்காக தேவைப்படக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் நம்ம உடல்லேருந்து பயன்படுத்தப்படுது. இதனால் நம்ம உடல் எடையும் கம்மியாகுது. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு வரத்துக்கான அபாயத்தையும் குறைக்குது. இருந்தாலும் நம்ம உடலில் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோடைய அளவு கம்மியாகிறதுனால நம்ம பலவீனமாகவும் சோம்பலாகவும் காணப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் தலைவலி, தலை சுற்றல், குமட்டல், வாய் துர்நாற்றம் வீசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நம்மளுடைய பசியோட லெவல் அதிகமாகவே இருக்கும். இந்த கோடை காலத்தில் நம்ம நார்மலாகவே அதிகமான தண்ணியை வந்து குடிக்கணும். அதுவும் நம்ம நோன்பு வைக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய நேரங்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம எந்தெந்த கேப்பில் எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி குடிச்சிடணும். நோன்பு திறந்ததுக்கப்புறமா அதிகமான ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ்கள் எடுத்துக்கிறது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உணவில் கார்போஹைட்ரேட், சில கொழுப்பு வகைகள் இதெல்லாம் நம்ம உடலுக்கு ஆற்றல் தரக்கூடிய உணவுகளாக நம்ம எடுத்துக்கிறது இன்னும் சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உண்ணக்கூடிய உணவில் புரோட்டீன்கள், உப்பு சத்துக்கள், நீர் உட்பட ஊட்டச்சத்துக்கள் இதெல்லாம் சமநிலையில் இருக்கான்னு பார்த்து சாப்பிட்றது அவசியம். இப்போது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம நோன்பு வச்சதுலேருந்து இந்த 2 நாள் நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்குங்கிறத பற்றி நம்ம பேசிக்கிட்டோம். இப்போது நோன்புடைய 3வது நாள், அந்த 3வது நாளில் நம்மளுடைய உடல் இந்த உண்ணாவிரதத்துக்கான எல்லா ஒரு தகுதியும் பெற்று இருக்கும். இந்த 3வது நாள் நமக்கே ஒரு புது எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். கட்டாயம் இது எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நம்ம தினசரி வாழ்க்கையில் அடிக்கடி நிறைய கலோரிகளை சாப்பிட்ருப்போம். ஆனால் இது கரெக்டான வகையில் ஜீரணிச்சிருக்க மாட்டோம்.
இந்த நோன்பின் வழியாக நம்ம உண்ணாமல் இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய சில சில கோளாறுகளை தானாக அதுவே சரி செஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. நம்ம நோன்பு வைக்கிறதுனால நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சில நோய் தொற்றுகள் எல்லாமே தானாகவே குணமாகுது. இந்த மாதிரி தானாக குணமாகறதுனால நம்ம உடலில் அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தியும் உண்டாகுது. இதே போல் ஒரு 15 நாள் வந்து நம்ம கடந்து வந்துடும். அடுத்து கடைசி 15லேருந்து 30 நாள் எப்படி இருக்கும்? இப்போது நம்ம உடல் நம்ம சாப்பிடாமல் இருக்கக்கூடிய செயல்முறைகளை ஏற்றிருக்கும். இப்போது இந்த நிலையில் நம்ம பெருங்குடல், கல்லீரல், சிறுநீரகம், நம்ம தோல் இதெல்லாம் நம்ம இந்த நச்சுத்தன்மைகள் எல்லாத்தையுமே வந்து கடந்து ரொம்ப சுத்தமான ஒரு உறுப்புகளாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம உடல் உண்ணாவிரதத்தை ஏற்கக்கூடியதாக இருக்காது. ஏன்னா நம்ம உடலில் உள்ள கொழுப்புகள் ஏற்கனவே கரைஞ்சிடுச்சு, ஆற்றலும் கரைஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம உடலில் உள்ள நம்மளுக்கு எனர்ஜி தரக்கூடிய இந்த ஆற்றல் தான் நம்மளுடைய செயல்பாடுகளுக்கு கரையக்கூடியதாக இருக்கும். நமக்கு நோன்பு திறந்ததுலேருந்து நோன்பு வைக்கக்கூடிய நேரம் வரைக்கும் சாப்பிடக்கூடிய நேரங்கள் இருக்குது. ஸோ இதில் நம்ம அதிகமான ஆற்றல் தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது இன்னும் சிறந்தது. நோன்பு வைக்கிறது நம்ம உடலுக்கு நல்லதா கெட்டதா? நம்ம உண்ணாமல் இருக்கிறது, அதாவது நோன்பு வைக்கிறது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம எதை எப்போ சாப்பிடணுங்கிற நேரமும் நம்மளுக்கு தெரியக்கூடியதாக இருக்குது. நம்ம குறிப்பிட்ட நேரம் மட்டும் சாப்பிட்டு நிறைய நேரங்கள் வந்து சாப்பிடாமல் இருக்கும். நம்ம சாப்பிட்டதை ஜீரணிக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அதனால நம்ம உடல் ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஆனால் இந்த நோன்பு வைக்கக்கூடியது ஒரு மாத காலம் வந்து நம்ம உண்ணாமல் இருக்கணும். இப்படி இருக்கும்போது நம்ம உடலில் உள்ள ஆற்றல் எல்லாம் ரொம்ப கம்மியாகி நம்ம ரொம்ப பலவீனமாக செயல்படும். ஸோ அதுக்கு நம்ம இந்த 15 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் நமக்கு அதிகமான ஆற்றல் தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது தான் சிறந்ததானது. சிலர் உண்ணாவிரதம் மூலமாக தன்னுடைய எடையை குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது நல்லதா கெட்டதா? நம்ம சாப்பிடாமல் இருந்து நம்ம உடல் எடையை குறைச்சோம்னா நம்ம உடலில் உள்ள கொழுப்பு நம்மளுக்கு ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் சில சமயம் நம்மளுடைய கொழுப்புகள் நம்மளுடைய தசைகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோன்பு வைக்கிறது ரமலான் மாதத்தில் மட்டும் கடைப்பிடிக்காமல் மற்ற மற்ற நாட்கள்லையும் நம்மளுக்கு உண்ணாவிரதத்தை, அதாவது நோன்பு வைக்கிறத மேற்கொள்கிறது இன்னும் சிறந்ததாக இருக்கும். இந்த 30 நாளும் நம்ம நோன்பு வைத்ததுனால நம்ம உடல் மட்டும் அல்லாமல் மனமும் சுத்தமான நிலையில் இருக்கும். நம்ம உடலில் உள்ள நச்சுத்தன்மைகள்லாம் போய் நம்ம மனசில் உள்ள கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போய் எல்லாமே சுத்தமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம ரீஸ்டார்ட் பண்ணணும். நம்ம நல்ல எண்ணங்களை, நல்ல சிந்தனைகளையும் நல்ல உணவுகளையும் எடுத்துக்கிறது தான் சிறந்த வழி. இதுதான் இந்த ரம்ஜானோடைய பலன்கள்னு சொல்லலாம். இந்த வீடியோஸ் அவ்வளோதான். இந்த வீடியோஸ் இவ்வளோ பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.